ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஜூஸியான ரசகுல்லா பார்க்க போகிறோம். கடைகளில் கிடைக்கிற மாதிரியே ரசகுல்லா வந்து ரொம்ப சாஃப்டாக ஜூஸியாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இதுக்கு நான் வந்து ஒரு அரை லிட்ரு பால் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பால் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பால் சூடானதும் கொஞ்சம் கொதித்ததும் வினிகர் வந்து சேர்த்துக்கோங்க. வினிகர் சேர்த்துட்டு இப்படி திரண்டு வரும், பன்னீர் மாதிரி வந்துடும். அந்த பன்னீரை நம்ம ஒரு வெள்ளை துணியில் வடிகட்டி எதுனா ஒரு வெயிட்டு மேலே வச்சுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு தண்ணி வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் அந்த பன்னீரை எடுத்து நம்ம வந்து கையாலேயே நல்லா வந்து மசிச்சு விடணும். இதில் கொஞ்சம் அரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இதுதான் வந்து கடைகளில் வந்து இந்த ட்ரிக்கை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ வந்து நம்ம அழகான உருண்டையாக நம்மளுக்கு என்ன சைஸ் தேவையோ அந்த மாதிரி சைஸில் நீங்கள் உருட்டிக்கலாம். நீல வாக்குலேயும் உருட்டிக்கலாம், இல்லை இந்த ரவுண்ட் ஷேப்லேயும் உருட்டிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் உருட்டி நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு பிறகு நம்மளுக்கு பக்கத்தில் வந்து நம்ம ஜீரா குலோப் ஜாமுக்கு எப்படி ஜீரா காய்ச்சுவோமோ அதே மாதிரி இதுக்கு வந்து ஒரு அரை கிலோ வந்து சுகர் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா அந்த குலோப்ஜாம் ஜீரா மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு இதில் உருண்டைகளை போட்டுட்டு நம்ம இப்போ என்ன பண்ணணும், மூடி போட்டு வேக வச்சிட்டிங்கன்னா டபுள் ஆயிரும். அந்த சைஸ் எல்லாம் கொஞ்சம் டபுள் ஆயிரும். டபுள் ஆகி கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் வந்து அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு கிண்ணத்தில் பரிமாறலாம். சூப்பராக இருக்கும். இந்த கடையில் வாங்குற மாதிரியே இந்த ரசகுல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக்.